இப்போ நீங்கள் பார்த்த பிக்சர் ஒரு பவுல் ஆஃப் கர்ட். ஸோ இந்த ஒரு பாத்திரத்தை தயிர் வச்சுருந்ததை பார்த்தீங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்டோரியும் பவுல் ஆஃப் கர்ட். ஒரு அழகான வீடு, அழகான காலை நேரம். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, குழந்தைகள் வந்து தூங்கிட்டுருக்காங்க. அவர் ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, அஃபீஷியல் ரொட்டீனை. அப்போ மனைவி வந்து அவங்க அப்பாவை, மாமனாரை சாப்பிட கூப்பிட்றான். உடனே இவன் சொல்கிறான், நானும் வந்துடுறேன், ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்றோமே அப்படின்னு. இல்லை இல்லை வேண்டாம், அப்பா மட்டும் வரட்டும், நீங்கள் அப்புறம் வாங்க, உங்கள் ஒர்க்கெல்லாம் முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இது கொஞ்சம் காலமாகவே நடந்துகிட்ருக்கு. அப்போ இவன் நினைப்பான், என்ன நம்ம அப்பாவோட உட்காந்து சாப்பிட்றதுக்கு வேண்டான்னு சொல்கிறா, என்ன இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நல்லா கவனிப்பா, எல்லாமே செஞ்சு கொடுப்பா. அவ ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி அவளும் எம்ப்ளாய்டு, எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் பண்ணிப்பாள் அவனோட. பட் இருந்தாலும் அவனுக்கு இந்த ஒரு விஷயத்தில் என்னன்னு பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக. சரி, இவன் என்ன பண்ணுறான், சந்தேகப்படக்கூடாது, இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சாப்பிட போய் உட்கார்றாரு. இவனும் உடனே பின்னாடி போய் தெரியாமல் ஒரு இடத்துல நிற்கிறான். நின்னா அப்பா சாப்பிட்டுட்ருக்காரு. அவள் ஒன்று ஒன்று வைக்கும்பொழுதும் தெரியும் இல்லையா, ஒரு மட்டங்குன்னு வச்சுட்டு போ இதை போட்டிருக்கேன் பாருங்கள், இது பாருங்கள் அப்படின்லாம் சொல்கிறான். அப்புறம் அவர் கேட்குறாரு, அம்மா எனக்கு கொஞ்சோண்டு ஒரு கப்பில் தயிர் கொடுக்குறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. தயிர்லாம் இல்லை, மோர் வேணா இருக்கு, கொஞ்சம் ஊற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு எழுந்து போயிடுறாரு. கை கழுவிட்டு உட்காந்துருக்காரு. இவன் மனசுக்குள்ளே இவனுக்கு என்னடா இது, நம்ம எல்லாமே வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறான். இவன் உடனே சாப்பிட போகிறான். இவனுக்கு ஒரு கப்பில் தயிர் வருது. அது தவிர இன்னும் ரெண்டு மூணு கப்பு அவன் அவன் ஃப்ரிட்ஜில் எடுக்கும்போது அவன் பா அவன் பார்க்குறான், நிறைய கப்பில் தயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவனுக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. சரி என்ன இது, அப்பா ஒரு கப் தயிர் கேட்டார், அதை கொடுக்க முடியல, எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்கான். ஒரு ரெண்டு நாள் அப்படியே ஆற போட்டுட்டு ஒரு நாள் அப்பாட்ட சொல்கிறான், அப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நாள் ஆச்சு உட்காந்து பேசி, கோயிலுக்கு போகலாம் வரீங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே அவருக்கு ஒரு சந்தோஷம், மகன் எங்கேயோ வெளில கூப்பிட்டு போகிறானேன்னு சொல்லிட்டு அவரும் போகிறாரு. போய் அந்த கோவிலில் ஒரு இதில் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே இவர் பேச ஆரம்பிக்கிறான் இவன். அப்பா நீங்கள் வந்து எல்லா உங்களோட சொத்தெல்லாம் என் பேரில் எழுதி வச்சிட்டீங்க இல்லையா அம்மா போன பிறகு, அதை நான் திருப்பி உங்கள் பேரில் மாற்றணும், நான் ஒரு வக்கீலை நாளைக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு. வேண்டாம்ப்பா எதுக்கு அப்படிங்கிறாரு. இல்லைப்பா நான் தெரிஞ்சு தான் சொல்கிறேன், அதுவும் இல்லாமல் கூடவே வந்து டைவர்ஸ் நோட்டீஸ்க்கும் நான் அப்ளை பண்ணுறதுக்கு அவர்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கணும் அப்படின்னு. டைவர்ஸா எதுக்கு யாருக்கு அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு தான் அப்படின்னு. ஏண்டா நல்லா தானே பார்த்துட்ருக்கா ரெண்டு குழந்தைங்களையும் ஒன்றையும், ஏன் இந்த மாதிரி முடிவு எடுக்கிற, ஏதாவது பிரச்சனையா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லி பேசி தீர்க்கலாம், நல்ல மக, ஒரு உனக்கு ஒரு தூணாக இருக்கா, அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நீ இந்த அளவுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்னோடனே அப்பா நீங்கள் நல்லா பேச கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் வந்து எவ்வளோ என்ன என்கிட்ட மறைச்சாலும் என்னால் கண்டுபிடிக்காமல் இருக்க முடியாது. நான் ஒரு விஷயத்தில் பார்த்துட்டே மனசு ரொம்ப நொந்து போயிருக்கேன் அப்படின்னா, என்னடா அப்படின்னா, ஒரு கப்பு தயிருக்கு நீங்கள் கேட்குறீங்க அவகிட்ட, அது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா, நான் உங்களை அந்த மாதிரி கேட்க வச்சது அப்படின்னோடனே, என்ன பைத்தியக்காரத்தனமாக வளர்ற, இருந்தால் அவ கொடுத்துருக்க போகிறா, இல்லைடா நிஜமாவே அவள் உனக்குன்னு வச்சிருப்பா, உன் மேலே இருக்க பாசம்டா அது அப்படின்லாம் சொன்ன உடனே அவன் அவருக்கு ரொம்ப கண்ணு கலங்கிடுறது அவனுக்கு. அப்பா நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசில் அம்மாவை இழந்தீங்க, அன்னையிலேருந்து என்னை வரைக்கும் நீங்கள் தான் என்னை வந்து அப்படி பார்த்துக்கிட்டீங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்லாம் சொல்லும் பொழுது, இல்லை நான் எந்த பொண்ணையும் குறை சொல்லலை, இருந்தாலும் என் மகனை வளர்க்குறதுக்கு என்னால் முடியும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அந்த கஷ்டத்தில் என்னை எவ்வளோ பெருசாக்கி வளர்த்து நான் ஆசைப்பட்டது எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க. இன்றைக்கி அவள் வாழற வாழ்க்கையும் நான் ஆசைப்பட்டேன்ற ஒரே காரணத்துக்காக தான். அப்பா ஏழை பொண்ணு ஒருத்தர் நான் லவ் பண்ணுறேன்ப்பா அப்படின்னோடனே அடுத்து மறு பேச்சு பேசாமல் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இவ்வளோ செஞ்சுருக்க நீங்கள் ஒரு கப்பு தயிருக்காக கையேந்தி நிற்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலப்பா அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, கண்ணா இது வந்து குடும்பம்னா எல்லாம் இருக்கும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இதெல்லாம். உனக்காக எத்தனையோ சாக்ரிஃபைஸ் பண்ணது, இது ஒரு சின்ன விஷயம், இதை பெருசுப்படுத்தாத, நீ வா எழுந்துரு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னோடனே இவங்க அப்பாவும் பிள்ளை என்ன பேசுறதுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த கோயில் உள்ள நுழைஞ்சவ அந்த தூணுக்கு பின்னாடி எல்லாமே கேட்குறான். உடனே என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணது பெரிய தப்பு, அப்பா தான் உலகம்னு அவர் எப்பவும் சொல்லுவார், அதை நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் அது அது அந்த இதுலேருந்து தவறிட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னா. சிச்சி நீ என்னோட குழந்தம்மா, நீ என்னோட பொண்ணு மாதிரி தான், எழுந்துரு அப்படின்றாரு. ஸோ மனைவி சொல்வது எல்லாமே உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை எந்த கணவனுக்குமே. அதே மாதிரி மனைவிகளும் நம்ம அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை அவருடைய அப்பா அம்மாவுக்கு செய்யும் பொழுது வாழ்க்கையும் குடும்பமும் இனிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை. நன்றி.